Welcome to S J Varshini. பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது எல்லாம் மரம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி விட்டுருக்குறோம். வாதையெல்லாம் வெட்டிட்டோம். முருங்கை இதெல்லாம் நான் சொல்ல காய் முருங்கைன்னு சொல்லியிருந்தேன்ல, எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. நான் ரொம்ப தூ டிஸ்டன்ஸ்லேருந்து எடுத்துகிட்ருக்கிறேன் பாருங்கள். இப்போ ஏன்னா இந்த காயெல்லாம் இந்த சைடு வந்ததெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் காய் இருக்கிறது மட்டும் பார்த்துங்க, பிஞ்சியாக இருக்கிறது மட்டும் அந்த கிளைகள் மட்டும் நான் விட்டு வச்சுருக்குறோம். ஸோ எதுக்காகனா இந்த ஈபி லைன் மேலே போகுது பாருங்கள். எங்களுக்கு வீட்டில் ஈபி லைன் போதுங்களா, இது மேலே வந்து விழுந்துடாமல் இருக்கிறதுக்காகவும், அதே சமயம் எங்கள் ஏரியாலாம் வந்து மேற்கு தொடர்ச்சி மாவட்டம், கோவை மாவட்டமாக நாங்கள் பொள்ளாச்சின்னு சொல்லியிருப்பேன். ஸோ மழை எங்களுக்கு அதிகமாக இருக்குன்னாங்க. ஸோ நாங்கள் முன்னெச்சரிக்கையாகவே இதெல்லாம் கொஞ்சம் வெட்டி எடுத்துடுறோம். நாளைக்கு மழை சமயத்தில் காற்றடிக்கும் போது எதாவது பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்படி செடியெல்லாம் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த தென்னை மரத்தினுடைய இது கூட ஏங்க இவ்வளோ இது வெட்டி விட்டுருக்கீங்கன்னு நினைக்கலாம். ஏன்னா அதெல்லாம் எடுத்ததுனால தான் நாங்கள் வந்து மற்ற கிளைகள்லாம் வெட்ட முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், எங்களுடைய வாழை செவ்வாழை இந்த பக்கம் வர முடியல. இங்கே பாருங்கள், இப்படி போட்டு வச்சுருக்குறோம். இங்கே இருந்த ரெயின் லில்லிஸ் எல்லாம் இப்போ தான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணியிருந்தேன். இந்த இடம்லாம் சுத்தமாக இருந்துச்சு. இந்த பக்கம்லாம் பாருங்கள், க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது திரும்பவும் அகைன் இதெல்லாம் வெட்டுறதுனால ஆயிடுச்சு. செவ்வாழையெல்லாம் பாருங்கள், வரிசையாக வாழைக்கன்று இருக்குது. அதெல்லாம் வெட்டி இப்போ திரும்ப பழையபடியே குப்பையாகி போச்சு. அதில் ஒரு வாதை வந்து கட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், வேறு வழியில் இது ஒன்று மட்டும்தான் போச்சு. மீதி எல்லாமே வந்து காய் இல்லாத முடிஞ்சு போயிட்டது தான் எடுத்துருக்குறோம். கொஞ்சம் கீரைங்களோடு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம திரும்ப பழையபடியே பாருங்கள், உரமெல்லாம் கொண்டு வந்து திரும்ப வா எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்து போட்டிருக்குறோம். உய்ய இது வந்து மாட்டுச்சாண உரம் தான் தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருக்குறோம். ஒரு அஞ்சு பேக் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் கலந்து பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கிளை இது. இது வச்சா கூட இந்த கிளை வச்சா கூட வருங்க. நல்ல உலக்கையோட நல்லா தடியாக பெருசாக இருக்குது. ஸோ காலையிலேருந்து வேலை போயிட்டுருக்கு. அதனால தான் சிலர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணியிருந்தாலோ சரி மெசேஜ் போட்டிருந்தாலும் நான் பார்த்துருக்க முடியாதுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ இந்த இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அதே பக்கம் ஃபஸ்ட்டு மழை பெஞ்சதுக்கு வந்து இந்த க்ரீன் ஷெட் நெட் நெட் இருக்குல்ல, சாஞ்சு போச்சுங்க. இப்போ அதை இழுத்து கட்டணும். இப்போ இதையும் பிரிச்சுட்டு கொஞ்சம் நல்லா கட்டணும்னு இருக்குது. இது ஃபுல்லாமே இன்டோர் பிளான்ட்டு. அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் கூட சேலுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். போ இது பாருங்கள் எப்படி இருக்குது, போக முடியாது. இதை நெட்டை எடுத்து பாருங்கள், ஆஹா அவளுக்கு இந்த நெட்டை எடுத்தால் தான் நம்ம வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்து சேலுக்கு பண்ண முடியும், இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம். வாங்க அப்படியே ரெயின் லில்லிஸ் கொஞ்சம் பார்த்துடலாம். கோலிஸ் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து நிறைய பிளான்ட்டு இந்த வெயிலுக்கு காஞ்சு போய் கிளியரன்ஸ் சேல்னு சொல்கிறேன் இல்லையா, எல்லாம் நிறைய காஞ்சு போனது. கா இந்த பாட்டில் ஒன்றுமே இல்லை, அதனால தான் ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கிறேன்.
இப்போ இது ஒரு கோலியஸ், இது எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸ் தாங்க. இது வந்து நியூவாக கலெக்ஷன் சேர்த்துனேன். சின்னதாக தான் வாங்கிட்டு வந்தேன், இவ்வளோ சைஸ் தான் இருந்துச்சு. இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃபாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது தெரியுதுங்களா? இதில் இந்த லீஃப் பாருங்கள், குட்டி லீஃபு. பாதி வந்து நல்ல பிங்காக இருக்கும், பாதி க்ரீனாக இருக்கும். அது போல் இருந்தது. இப்போ எல்லாமே வந்து இந்த மழை சமயம் வெயிலுக்கு மாறி போயிருக்குது. ஸோ இது ஒரு புது கலெக்ஷன். இது இன்னும் ஸ்ப்ரெட் ஆகலை. ஒரு சிலது மட்டும் கோலியஸ் அப்படியே கொஞ்சம் இருக்குது. எப்படியோ வெயிலுக்கு ஸ்டெம் ப்ரொபகேஷனே தெரியும், இது சொல்லியிருப்பேன். இது கொஞ்சம் வளர்த்திருக்கேன். மீதி எல்லாமே காலி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிற பாட் அத்தனையும் காலி தாங்க. இதில் கொஞ்சம் ரெயின் லிலிஸாக நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இந்த வருஷம் சேர்த்துனது நியூ கலெக்ஷன்ஸு. அப்படியே வாங்க, இங்கே இருந்தது அத்தனையும் நான் காலி பண்ணிட்டேன். இப்போ இங்கே இந்த மாதிரி இருக்கிறதுனால இங்கே இருந்த ரெயின் லிலிஸ் எல்லாமே என்ன ஆச்சு, இங்கே ஷிஃப்ட் பண்ணி முதல்ல காலையில் எல்லாம் எனக்கு இதான் வேலைங்க. ஓவரால் அப்படியே காட்டுறேன், அப்படியே பார்த்துக்கங்க. பாருங்க, சிசர் அந்த வாழை இலை இருந்ததெல்லாம் கட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து சிலதுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்து சந்தோஷப்படுங்க. இது ஃபுல்லாக இப்போ ஒரு ஒரு ரெண்டு நாள் மழை வந்தது. ஆறு மத்தியானத்துக்கு மேலே மத்தியானத்துக்கு மேலே வ மழை வந்ததில் நமக்கு இதெல்லாம் என்னுடைய செல்ஃப் கலெக்ஷனுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சது நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி நிறைய மாடியில் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இப்போ தான் மொத்தமாக நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னோடய கார்டனில் இருக்கிற ஃப்ளவர்ஸ் எல்லாம். அப்படியே இந்த சைட்லேயும் கொஞ்சம் பாருங்கள், இந்த பக்கமும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாம் பாருங்கள், வெட்டும்போது அந்த ஒரு கிளைங்கள்ல முருங்கைக்காய் எல்லாம் முரு இது வந்து சதக்காயாக இருக்குங்க, வேறு வழி இல்லை. நம்ம அந்த கிளையை வெட்டணும். ஓரளவுக்கு வந்தது எடுத்துட்டோம். முருங்கைக்காய் ஒரு நாலு முருங்கைக்காய் இது நம்ம வீட்டு யூஸ்க்கு ஆகிடும். மீதி நேரம் கடைக்கெல்லாம் கொடுத்துட்ருப்போம். பாருங்கள், இப்போ வாங்க இதை ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் மழை மழை வந்துட்டால் என்ன பண்ணுறது? அந்த முருங்கைக்காவை அங்கே பக்கத்தில் எங்கள் பொண்ணு இருந்தாங்க, கையில் கொடுத்துட்டு வந்தேங்க. ஸோ மழை வந்துட்டால் நம்ம பார்க்க முடியாது. அதே சமயம் அந்த நிறைய பூக்கள் வந்து மழை தண்ணியில் பட்டதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு, வேறு உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ அதனால் இப்போ நல்ல மத்தியான வெயில், இந்த வேலையே எங்களுக்கு சரியாக இருந்தது. இன்னும் பாதி இருக்குது. வாங்க இப்போ எல்லாம் அப்படியே ஓவரால் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ மொட்டை மாடி போனால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. இவங்க ஃபஸ்ட்டு பார்க்குற பூ வந்து பெரிய பூ, ஸ்பீடாக போகிறேன். நான் எடிட் பண்ணாமல் இந்த வீடியோ காட்டுறேன். இது வந்து லவ்லி சப்பிங்க, நல்லா ப்ராடாக பெருசாக இருக்கும். நம்ம ஃபேரி ஹார்ட் சொல்வேன் இல்லையா, அவங்க வந்து ஒயிட் கலர் நடுவில் இருப்பாங்க, இதே மாதிரி தான் இருப்பாங்க. அந்த பிங்க் மட்டும் கொஞ்சம் கம்மி, இவங்க பிங்க் ஜாஸ்தி, ஒயிட் நடுவில் இருக்குது. அப்புறம் இவங்க வந்து ரெட் ஷேடுங்க, ரெட் சன்னு ரெட் சன் இவங்க. அதுலேயே வந்து ரெட் இதுலேயே வந்து லைட்டு டார்க்குன்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன். ஆனால் அப்போ ஹைப்ரிட்டாக தான் வாங்கியிருந்தேன், நேம் இல்லை. இது மட்டும் ரெட் சன். இவங்க வந்து ரெட்டு இதுலேயே கொஞ்சம் லைட்டு மீடியமாக லைட்டாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வாங்க, இவங்க வந்து சாசி பிங்க். இவங்க ஒரு ஆரஞ்சிஷ் ரெட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் கலர் ஃபேட் ஆகிடுச்சு. எட்ஜில் எட்ஜில் நல்ல டார்க்கு ரெட்டிஷ் பிங்காக இருப்பாங்க, டின்ட்டு கொடுத்த மாதிரி சொல்லுவேன். ரராரிலாம் கூட இப்படி தான் இருப்பாங்க, செரி சோபாட்டு இப்படி தான் இருப்பாங்க. அவங்கள சேர்ந்த மாதிரி இவங்க சாசி பிங்க்கு. இப்போ இவங்க வந்து இவங்க நியூ நியூ கலெக்ஷன். சில இதெல்லாம் வந்து இந்த அவங்க சைனா, இவங்க தாய்லாந்து, மலேசியா அவங்க இதுனால அவங்க நேம் மாதிரியே கொடுத்துருக்காங்க. லாங் லாங் டா லாங்குடா அவங்க பேரே வாயில் நுழையல. சரி பார்த்துக்கோங்க. இவங்க வந்து எங்லவ் டைப்பில் இருக்கிறாங்க. ஆனால் எங்களை வந்து ரெட்டாக இருக்கும். இவங்க வந்து ரெட்டிஷ் பிங்க்குங்க, ரெட்டிஷ் பிங்க் ஷேப்பில் இதாக இருக்காங்க. இது வந்து இன்னும் வரலை, தாங் மவுண்ட் இருக்கிறாங்க. அடுத்து இவங்க இவங்க என்ன யானி. இவங்க வந்து யானி. இவங்களை வந்து நான் தாரிக்காவோட ஒப்பிட்டு சொல்லுவேன். தாரிக்காவும் இதே ஷேப்பில் தான் இருப்பாங்க. பட் அவங்க வந்து வேறு கலரில் இருப்பாங்க, நல்ல டார்க் பிங்காக இருப்பாங்க. இவங்க வந்து பேபி பிங்க்கு, ஆனால் ஒயிட் கலர் பாருங்கள், நடுவில் ஒரு ஒரு பூ மாதிரி இருக்கும். இது வந்து பென்னி பீஃப். இது பேபி பிங்க்லேயே ஒயிட் கலர், ஓரத்தில் வந்து பேபி பிங்க்கு. நிழல் தெரியுதுங்களா? ஷேடோவில் இப்போ பாருங்கள், ஷேடோவில் தெரியும். அதுக்கப்புறம் இவங்க பாருங்கள், சம்மர்ச்சில் சம்மர்ச்சில் இவங்க துவண்டுட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இவங்க தான் ஃபேரி ஹார்ட். இப்போ தான் நம்ம லவ்லி சப்பி பார்த்தோம் இல்லையா? இவங்க வந்து ஒயிட் வந்து நிறைய வந்திருக்கு. பிங்க் வந்து ஓரத்தில் கம்மி, அவங்க பிங்க் நிறைய இருக்காங்க, ஒயிட் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. இங்கேயும் இருக்குது பாருங்கள் ரெண்டு, அடுத்தடுத்து ரெண்டு முட்டு. அதுக்கப்புறம் இவங்க இவங்க வந்து பிட்ரு. இவங்களும் அப்படி தான் இருக்காங்க. யார் மாதிரி இருக்காங்க? சாசி பிங்க்கில் வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து ரெட்டிஷ் ஆரஞ்சு கலராக சொன்னேன். இவங்க வந்து பிங்க் கலரில் இருக்கிறாங்க. ரராரி கலரோட இவங்க லைட்டாக இருக்கிறாங்க. அடுத்து சம்பா. சம்பா சூப்பருங்க. சாண்டல், லைட் சாண்டல். காலையில் பார்த்தோம்னா கலர் அவ்வளோதான் இருக்கும். எங்கேயும் வந்திருக்காங்க பாருங்கள். சம்பா லைட் சாண்டல் எல்லோ, அவுட்டரில் வந்து பிங்கிஷாக இருப்பாங்க. இவங்களும் வந்து ஃபேரி ஹார்ட்டு தாங்க. இந்த இங்கேயும் இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், தெரியுதா? அடா இவங்களை சேர்த்து வச்சு காட்டணும்னு பார்க்குறேன். இந்த ஆங்கிளில் பார்க்கலாம். இப்போது இப்போ பாருங்கள். இப்போ இங்கே ஃபஸ்ட்டு ஒன் என்னோடய கலெக்ஷனில் வாங்கும்போது இதுலேருந்து இங்கே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சேன். இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய கலெக்ஷனில் சேர்ந்தது. இவங்க வந்து சான் ஆண்டோனி. இவங்க வந்து ப்ராடாக இருக்குது பாருங்கள், நல்ல பெருசு, லைட் பே எல்லோ. இது வந்து பெட்டல்ஸ் வந்து இப்படி தனித்தனியாக இருக்கும். சிட்டினா எல்லோ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிற கலெக்ஷனாகவும் சேர்த்திருக்கிறேன். இந்த மாதிரியில் இருக்கிறதும் சேர்த்திருக்கேன். ஷார்ப் ஷார்ப்பாக சேர்த்தி அடுக்கு. இது வந்து கப் ஷேப்பாக இருக்குது பாருங்கள். இது ஸ்ட்ரீ ஸ்வாட். இது நமக்கு பார்க்குறதுக்கு ஷெட்ராக் மாதிரி இருக்குது. ஆனால் ஷெட்ராக் நல்லா ஆரஞ்சு கலர். இது வந்து ரெட்டிஷ் பிங்க்கு. இது வந்து ஸ்ட்ரீ ஸ்வாட்டு. இதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸாக சொல்லி வாங்கியிருந்தேன் நான். ரொம்ப கலெக்ஷன் பாருங்கள். இப்போ ரெண்டு ஒரு பூ பூக்குமான்னு கூட இருந்தது. இப்போ எனக்கு ஒரே சமயத்தில் ரெண்டு பூ வந்திருக்குது. லாஸ்ட் இயர் என்னோடய கலெக்ஷனில் சேர்த்துனது. இவங்க வந்து பிங்க் ப்ரைடு. இவங்க பிங்க் ப்ரைடு.
ஃபுல்லாக. இவங்க பாரு நல்லா டார்க் பிங்காக இருக்குது பாருங்கள். இவங்களுடைய அந்த ஸ்ட்ரக்சர் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு லேயர் வந்து இப்படி இருக்கும், உள்ளார உள்ளார இந்த ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக சுருங்கியிருக்கு பாருங்கள். இதுதாங்க அவங்களுடைய இது. இதில் இருக்கு பாருங்க ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் அவங்களுடைய இது. இந்த இதுதான் எல்லாம் நினைப்பாங்க ஃபியூஸ் ஆகிருக்குன்னு. ஃபியூஸ் இல்லைங்க, இவங்களோட ஸ்ட்ரக்சர் இதுதான். இந்த டிசைன் பிங்க் ப்ரைடு. இவங்க வந்து ஆண்டனால் ஃப்ளேம், இவங்க வந்து ஆண்டனால் ஃப்ளேம். அடுத்தது ஃபஸ்ட் லவ். நம்ம மேலே பார்த்துருப்போம், மாடியில் இருக்கிற பூவை பார்த்துருப்போம், கொத்து கொத்தாக பூத்தாங்க. இவங்க light yellow, sorry light pink, light பிங்காக இருக்கும், தெரியல. இங்கே பாருங்கள். அப்புறம் இவங்க தாங்க ரராரி, ரராரி பிங்க்கு. எஜ்ஜில் எஜ்ஜில் பாருங்கள், நல்ல ராணி பிங்க்கு, நல்லா ராணி பிங்க்கில் இருக்குது. இவங்க வந்து ரெட் டமாஸ். நான் சொல்லுவேன்ல ரெட் டமாஸ், ஆனால் பிங்க் கலரில் இருக்குது. இவங்க வந்து எங்கில் உள்ள இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ளர ஒயிட் கலரில் இருக்குது. இது வந்து பே எல்லோவில் இருக்குதுங்க, ஒயிட் கிடையாது. அந்த எங்கில் உள்ள இருக்கிற ஸ்டார் மாதிரியே இவங்க பே எல்லோவில் வந்திருக்கிறாங்க. ரெட் டமாஸ் பிங்க் கலரில் இருக்கிறாங்க இவங்க, பிங்க் கலர். ரெட் டமாஸ்ன்னு பேர் சொல்லிட்டு பிங்க்கில் வந்திருக்கேன்னு பார்க்கலாம். அதேமாதிரி இன்னொருத்தங்க பாருங்கள், மல்டி ஆரஞ்சு. மல்டி ஆரஞ்சுன்னா பார்த்தா ஒயிட் கலருமா, அதான் ஒயிட்டுன்னா ஆஃப் ஒயிட்டு, ஆஃப் ஒயிட்டும் பிங்க்கு. இவங்க பாருங்கள் ஜம்போ, இவங்களுடைய டிசைன் எப்படி இருக்கு பாருங்கள். ஜம்போ ஜம்போ பெருசு, எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே அந்த பக்கம் போனோம்னா ஓ இதுவா, இவங்க வந்து இன்னைக்கு பூத்துருக்குறாங்க பாருங்கள். இவங்க வந்து கிராண்டி ஃப்ளோரா. இந்த மூணு பூ இது மொதல் நாள் அன்னைக்கு முன்னவே பூத்தது. இவங்கள ஓரம் இவங்க மூணு பேர் எப்படி காட்டலாம், த்ரீ ரோசஸ் எப்படி. அதுக்கு முன்னாடி வந்தது இவங்க மூணு மூணு மூணாக வர்றாங்க. இந்த பாருங்கள், அதுக்கு மொதல் நாள் அன்னைக்கு பூத்தது, இன்றைக்கி மூணு பூத்தது. எவ்வளோ பொக்கே மாதிரி அழகாக இருக்குல்ல, நல்லா ப்ராடாக பெருசாக இருக்குது. அடுத்த மொட்டு வந்திருக்குறாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் மேடம் பட்டர்ஃப்ளை வந்து டவுட்டாக இருக்குது, எதோ மிக்ஸ் மேட்ச் மாறிட்டாங்களா என்னன்னு தெரியல. மேடம் பட்டர்ஃப்ளைன்னு நான் நேம் போட்டிருக்கேன், ஆனால் அது அல்லவே, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எப்படி ஆச்சுன்னு தெரியலைங்க. பாட் மாற்றும் போதா இல்லை என்னென்னு தெரியல. கோல்டன் மேங்கோ கூட கிடையாது, அவங்க லைன் வந்திருப்பாங்க. இவங்க என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்க, இதை பார்க்கணுமுங்க இவங்கள. ஆனால் நேம் பார்த்தா கோல்டன் மே அது மேடம் பட்டர்ஃப்ளைன்னு வச்சுருக்கேன் நான் இந்த பாட்டில். எப்படி மாறுச்சுன்னு தெரியலை. ஓகேங்களா, இப்போ எல்லாமே இந்த சைட் பார்த்துட்டோமா, இதெல்லாம் பார்த்தாச்சு. வாங்க இந்த சைடில் பார்க்கலாம். இந்த சைடில் பிங்க் ப்ரொக்கேட், இவங்க தாங்க பிங்க் ப்ரொக்கேட். ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, நான் சொன்னேன் ஆரஞ்சு கலராக இருக்கே பிங்க் ப்ரொக்கேட் இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பாருங்க, பிங்க் ப்ரொக்கேட் வந்து அடுக்கடுக்காக மல்டிபெட்டலாக இருப்பாங்க, பேபி பிங்க்கு, நடுவில் வந்து லைன் இருக்கும். சரிங்களா, லைட் பேபி பிங்க்கு. அடுத்து இவங்க வந்து டுனலெட், டொனநெட்டா? ஆமாம், டொனநெட்டு. இது லைட்டாக இருக்குதே. என்னங்க இவங்க, இவங்களும் பாருங்கள் எப்படி கலர் மாறி இருக்குது. இதுவும் அதுவும் ஒரே மாதிரி வந்திருக்குது. எப்படியெல்லாம் மாறுறாங்க இங்கே பாருங்கள். இப்படி தாங்க இருந்துட்டு இருந்தது கலரு. இந்த வாட்டி இப்படி பூத்துருக்குது. ஐயோ, எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. இது பிம்சம்போ, அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பிம்சம்போ. பிம்சம்போ நை லைட் பேபி பிங்க். ஒரு சமயம் எட்டு பெட்டல் கூட வருங்க. லாஸ்ட் சமயத்தில் லாஸ்ட் இயரில் எட்டு வந்திருந்தது. இவங்க வந்து டபுள் லோட்டஸ். டபுள் லோட்டஸ் பாருங்கள், ஸ்ட்ரக்சரே மாறி போயிருக்குது. இவங்க தான் ஓகே. இப்படி இருக்குது, கப் ஷேப்பில் அழகாக வரும். நல்ல லோட்டஸ் கலராகவே இருக்கும். பேபி இந்த தாமரை பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் டபுள் லோட்டஸ். அடுத்தது இவங்க பார்க்கலாம். இவங்க யாருன்னா மினியன் மவுஸு. மினியன் மவுஸ் செமையான பிங்க்குங்க. இவங்க என்ன பிங்க்குன்னா ராணி பிங்க் இருக்குதுல்ல, அந்த இதில் கொஞ்சம் லைட்டு ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க. உள்ளார பார்க்க எல்லோரும் ஒன்று போல் இருக்கும், ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருப்பாங்க. இது பாருங்கள் இவங்க. அடுத்து இவங்க வந்து sakura snow baby pink. Baby pink sakura snow நல்லா ப்ராடாக இருக்காங்க, பெருசாக இருக்குது. அடுத்தது இவங்க யாருன்னா லுகாஹி. கரெக்டாக இருக்காங்கங்க இவங்க தான். அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது லைட் பேபி பிங்காக இருந்துச்சுல்ல, அது பேபி பிங்க் கூட இல்லை, அது ஒரு டார்க்காக இருந்துச்சு அந்த பிங்கே. இதுதாங்க நல்லா கரெக்டாக இருக்குது. இதுவும் மல்டி பெட்டல் தான். இவங்க பாருங்கள் மை பிக்காட்டி செம்மங்க. மை பிக்காட்டி அதுக்கு முன்னாடி ரெண்டு பூ பூத்துருந்தாங்க பாருங்கள், எடுக்க முடியாமல் போச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஃபுல் ஒயிட்டு பிங்க் கலரில் நல்ல பட்டை மார்க்கரில் தீட்டின மாதிரி இருக்குது பாருங்கள் மை பிக்காட்டி. அடுத்தது இவங்க வந்து கேண்டி ஃப்ளோஸ். இவங்க கேண்டி ஃப்ளோஸ் இவங்க. அப்புறம் இவங்க வந்து லில்லி பை. இவங்க லில்லி பை. நான் திட்டமாக சொல்லலை, ரவுண்டு சர்க்கிள் போட்ட மாதிரி இருக்குது. நல்ல எட்ஜில் எட்ஜில் நல்ல பிங்க்கு, சூப்பரான பியூட்டி. இது வெயிலுக்கு இதாக போயிடுச்சு. எல்லோ பாருங்கள், சிட்டினா எல்லோ. இதுதாங்க சிட்டினா எல்லோ. சிட்டினா எல்லோ இப்படி தனித்தனியாக இது பண்ணோம். அது செம்மையான கலருங்க. இது வந்து சீட் நல்லா கொடுக்குங்க, வயபிளாக இருக்கும். அடுத்தடுத்து அடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். மொட்டுக்கள் நிறைய இருக்குது கலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவரால் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இவங்க இங்கே பாருங்கள், இவங்க இவங்க ஃபுல்லாக கலர்ஸ் நிறைய வந்திருக்குறாங்க. இவங்க யாருன்னா பால் பால் கியூ அப்படின்ட்டு மொட்டு மொட்டு நிறைய மொட்டு வந்திருக்குறாங்க. சில இதெல்லாம் நான் வாயிலே நுழையில நேமை மட்டும் காமிச்சிட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கா மொத்தமாக நம்ம அந்த சைடில் இருந்தது எல்லாமே கொண்டு வந்து இங்கே அப்படியே வச்சுட்டு அங்கே ஒரு ரெண்டு பேர் எல்லாரையும் காமிச்சுங்க, என்னைய காமிக்கலையே அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்க நார்மலான ஒயிட் கலர் தாங்க, புட்டு நேச்சர்ஸ்ங்க அவங்க. அந்த ரெண்டு அங்கே இருக்கிறாங்க பாருங்கள் அவங்க.
இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ அதை இவ்வளோ தாங்க நம்மளுடைய கீழே உள்ள கார்டனில். இன்னும் மா மேலே போனால் இன்னும் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தெரியல. ஓகே, லென்த்தாக போயிருக்கு. நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் சொல்லி என்ன நடுவில் சொல்லியிருக்கணும். ஓகே, thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.